ஒரு மிகப்பெரிய மலையின் அடிவாரத்தில் அழகிய காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் ஒரு பறவை மிகவும் இன்பமாக சுற்றித் திரிந்து உலா வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மலை மீது ஆகாயத்தில் மேகங்களுக்கு இடையில் சில தேவர்கள் வேகமாக மிதந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்களை கண்ட அந்த அழகிய பறவை ஒரு பெரிய மரத்தின் மேலுள்ள கிளையில் தன் இறகுகளை மடித்து சற்றே அமர்ந்தது. ஆகாயத்தில் முதலில் அக்னி தேவன் செல்வதையும் அவர் பின்னால் வாயு தேவன் மற்றும் அனைத்து தேவர்களும் செல்வதைக் கண்டு பறவை ஆச்சரியமடைந்தது. அனைத்து தேவர்களுக்கும் பின்னால் தேவேந்திரன் செல்வதையும் பறவை கவனித்தது. பறவைக்கு தேவர்கள் அனைவரும் எங்கு செல்கிறார்கள் என்று புரியவில்லை. சரி, நம் வேலையை பார்ப்போம் என்று எண்ணி பறவை அருகிலிருந்த மாமரங்களில் இருந்து விழுந்திருந்த மாம்பழங்களை கொத்திக் கொண்டிருந்தது. வயிறார சில மாங்கனிகளை உண்ட பின்னர் சற்று இளைப்பாற எண்ணி ஒரு மரக்கிளையில் சாய்ந்தது. அனைத்து தேவர்களும் ஆகாயத்தில் ஏதோ பேசிக்கொண்டு தேவலோகத்திற்கு திரும்பி செல்வதை உறங்கும் கண்களோடு பறவை கவனித்தது. பறவை ஒரு நிமிடம் அதிர்ந்து போனது. அதன் அதிர்ச்சிக்கு என்ன காரணம் தெரியுமா? அனைத்து தேவர்களையும் கண்ட பறவை இறுதியில் யமதர்மராஜன் கதையையும் பாச கயிற்றினையும் சுமந்து கொண்டு நடந்து வரும் காட்சியை கண்டதனால்தான். பறவை சற்று அச்சமடைந்தது. ஒருவர் இறக்கும் தருவாயில் அல்லவா யமதர்மனை காண இயலும்? அப்படியெனில் தாம் மரணமடையப் போகின்றோமா என்றெல்லாம் பறவை சிந்தித்தது. ஆனால் யமதர்மன் தன்னை காணவில்லை என்று பறவை நிதானமடைந்தது. என்ன ஆச்சரியம்! அடுத்த நொடியே யமதர்மன் தன் தலையை திருப்பி தொலைதூரத்தில் உள்ள கானகத்தில் உள்ள மரக்கிளையில் சாய்ந்து கொண்டிருந்த பறவையை பார்வையிட்டான். அந்த பார்வையே பறவையை நிலைகுலைய செய்தது. யமதர்மர் சில வினாடிகள் பறவையை நோக்கிவிட்டு தேவர்களை பின்தொடர்ந்து சென்று விட்டார். இந்த சம்பவம் பறவைக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை யமதர்மன் என்னை தேடி இந்த கானகத்திற்கு வந்துவிட்டால் என் செய்வேன்? எங்கே போவேன்? இந்த அச்சத்திலிருந்து எப்படி நான் விடுதலை அடைவேன்? சிறிது நேரம் சிந்தித்ததில் பறவைக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அது என்னவென்றால், தான் யமனின் பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமெனில் எம்பெருமான் மகாவிஷ்ணுவை துதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது.
கண்களை இறுக மூடிக்கொண்டு நாராயணனை அகக்கண்ணால் வழிபடத் தொடங்கியது. கண்ணில் கண்ணீர் மல்க பரந்தாமனை துதிப்பாடியது பறவை. பறவையின் இசை கேட்டு இன்பமுற்று நாராயணர் தன் கருட வாகனத்தில் ஏறி பறவையை காண கானகத்திற்கு வந்தார். பறவையே, உனது பக்திமயமான துதியை கேட்டு யாம் அகம் மகிழ்ந்தோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், நாராயணர் புன்னகையுடன் வினவினார். பறவை, ஐயனே, வைகுண்ட வாசா, உனது வைகுண்டத்தில் எனக்கு ஒரு சிறு இடம் அளிப்பாயா? யமதர்மராஜன் என்னை தன் கண்களால் மிரட்டிவிட்டு சென்றார். நீ அறியாதது ஒன்றுமில்லை. என்னை நீயே காப்பாற்ற வேண்டும் என்று நெகிழ்ச்சியுடன் உரைத்தது. நாராயணரும் அப்படியே ஆகட்டும் என்று பறவைக்கு அருள்மொழி மொழிந்தார். பறவை மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. சில நொடிகளிலேயே நாராயணர் பறவையை வைகுண்டத்திற்கு அழைத்து சென்று விட்டார். வைகுண்டத்தை அடைந்த பறவை அளப்பரிய இன்பத்தை பெற்றது. நாராயணர் வைகுண்டத்தில் ஒரு குளத்திற்கு அருகில் உள்ள சிறிய பாறையை பறவைக்கு காண்பித்து, பறவையே, நீ இந்த குளத்தை சுற்றியும் பாறைக்கு அருகிலும் எங்கு வேண்டுமெனிலும் சுற்றித் திரிந்து விளையாடிக் கொள்ளலாம். வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் பத்தினியான மகாலட்சுமியை காண சென்றார். பறவை ஆனந்தம் அடைந்து குளத்திற்கு அருகில் சிறிது நேரம் விளையாடியது. பின்னர் பாறைக்கு பின்னே சின்னஞ்சிறு செடிகளில் உருண்டு பிறண்டு இன்புற்றது. ஆனால் சற்று நேரத்திலேயே குளமும் பாறையும் பறவைக்கு சலித்து போயின. பறவை சற்று தூரத்திற்கு சென்று வைகுண்டத்தின் பரந்து விரிந்த இயற்கை அழகினை கண்டது. குளத்திற்கு சற்று தூரத்திலுள்ள ஒரு பெரிய மாமரத்தை கண்டது. அதன் மேல் பறவை சென்று அமர்ந்தது. சில மாங்கனிகளை உண்டது. சற்று நேரத்திலேயே எங்கிருந்தோ வந்த ஒரு வேடனது அம்பானது அந்த பறவையின் இதயத்தை துளைத்தது. பறவை தன் கண்களில் நீர் மல்க மரத்திலிருந்து கீழே விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அப்பொழுது யமதர்மராஜன் பறவைக்கு அருகில் நடந்து வந்து அமர்ந்து கொண்டார். பறவை உயிருக்கு போராடி கொண்டிருந்த தருணத்தில் யமதர்மரிடம், பிரபு, தாங்கள் என்னை கண்டுவிட்டீர்கள் என்று அச்சமடைந்து எனது வசிப்பிடத்தை நீங்கி வைகுண்டம் அடைந்தேன். ஆனால் தாமோ இங்கு வந்து எனது உயிரை பறித்துவிட்டீர். விதியை மதியால் வெல்ல நினைத்து இறுதியில் தோல்வியையே சந்தித்தேன். எந்நாளிலும் விதியை வெல்ல ஒருவராலும் முடியாது என்று நான் நன்கு உணர்ந்து கொண்டேன் என்று உரைத்தது.
நீ உயிர் விடும் தருவாயில் வைகுண்டத்தில் இருக்க வேண்டும் என்பதே உனது விதி என்று யமதர்மராஜர் பறவையிடம் கூறினார்.